Guys, நான் சொன்னேன் இல்லைங்களா, அட்வென்ச்சரான ஒரு கிடா விருந்துன்னு, இப்படி தான் இருக்கும். அண்ணா லாங்காக போடணும். வணக்கம் மக்களே, நான் உங்கள் அசோகா. கைஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கைஸ் இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா நம்ம ஊரில் தான் கைஸ் இருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா தமிழிலே பார்த்துருப்பீங்க, கெடா வெட்டுங்க. ஸோ நம்ம ஊரில் நடக்கக்கூடிய கெடா வெட்டுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வருஷத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த மே மாதம் சம்மர் வந்துச்சுன்னா போதும் எல்லா ஊர்லேயும் திருவிழா நடக்கும். அந்த திருவிழாக்கு முன்னாடி எல்லா வீட்லையும் பார்த்தீங்கன்னா அந்த எல்லா ஊர்லேயும் அந்த கெடா வெட்டு பண்ணுவாங்க. அதாவது நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரும் கிடையாது, எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா நாலு பக்கமும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு காவல் தெய்வமே விளங்கக்கூடிய முனீஸ்வரர் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கெடா வெட்டி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாமி மாதிரி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அந்த திருவிழாவே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் அந்த கெடா வெட்டுங்க. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த திருவிழாவோட ஸ்டார்டிங். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கெடா வெட்டு விருந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் நீலகிரிஸுங்க. நம்ம ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் பயங்கர க்ரீன் ஏரியா ஒரு டிஃப்ரெண்ட்டான இருக்கும். அதில் நம்ம இருக்க இடம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்வென்ச்சர், அது கூடயே பார்த்தீங்கன்னா ஒரு கெடா வெட்டி வந்து ஸோ நாலு பக்கம் இருக்கக்கூடிய முனீஸ்வரனுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த கெடா வந்து படைப்போம். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான இடத்துக்குலாம் போவோம். அதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நிறைய கடை விட்டு பார்த்துருப்பீங்க. பட் இருந்தாலும் இந்த ஒரு வீடியோவில் நம்ம ஊரில் நடக்கக்கூடிய இந்த ஒரு கிடா வெட்டு பார்க்கும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம ஊரில் வந்து கிடா வெட்டு விருந்து எப்படி நடக்குது, ஸோ அதை பற்றின வீடியோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. கைஸ் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்டான ஃபீலை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பயங்கரமாக இருக்கும். ஓகே கைஸ், இன்றைக்கி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டு போனீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நம்ம ஊரில் கிடா வெட்டு விருந்து எப்படி எப்படி நடக்க போகுது, ஸோ அதை பற்றின ஒரு கம்ப்ளீட்டான வீடியோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஓகே கைஸ், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கைஸ் அட்வென்ச்சராக இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது இந்த மாதிரி தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் காட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஸோ அங்கே வந்து முனீஸ்வரன் கோயில் இருக்குது. சரி, நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க. கடை வந்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. நடக்க முடியலங்க, ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி நடந்து. மேட்டில் இப்படி போயிட்டுருக்கோம். நமக்கு ரெண்டு சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இது ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் எஸ்டேட்டு, ஏலக்காய் தோட்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஏலக்காய் தோட்டம், சென்ட்ரல் ரோடு பயங்கரமாக இருக்கும் பாருங்கள். மேலே சன்லைட் பார்த்தீங்களா நேச்சுரலாக அடிச்சிட்ருக்கு. அப்படியே வந்துட்டுருக்காங்க. உங்களுக்கு அந்த ஏலக்காய் தோட்டம் காமிக்கிற மாதிரி இருங்க எப்படி இருக்குன்னு. இதே ஏலக்காய் தோட்டம் எல்லாம் வந்துட்டுருக்காங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா, ஃபுல்லாக க்ரீன் ஏரியா இருக்கும். அப்படியே வந்துட்டுருக்காங்க. அப்படியே மேலே போகணுங்க. அதுக்கப்புறம் அப்படியே வெளியில் மேலே போகணும். ஏஸ் அப்படியே பாருங்கள் போயிட்டுருக்காங்க பாருங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா ஃபுல்லாக.
இங்கே பாருங்க, யானை லத்தியில் இங்கே யானையெல்லாம் பயங்கரமாக இருக்குங்க. நம்ம ஏரியா பொறுத்த வரைக்கும் யானைக்கெல்லாம் பஞ்சமே இருக்காது, நிறைய யானை இருக்கும்.
தண்ணி பிடிக்கணுமே.
எங்க கேஸ் இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா தண்ணி கொண்டு வரலங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கீழேருந்து தூக்கிட்டு வரது ரொம்ப கஷ்டம். ஸோ இங்கே வந்து தண்ணி இருக்கும். நம்ம இங்கே இருந்தால் பார்த்திங்கன்னா தண்ணி நம்ம வீட்டுங்களுக்கு டவுனுங்களுக்கு இங்கே இருந்தால் போவோம். நிறைய இடங்களில் தண்ணி வந்துட்டு இருந்துச்சு. இப்போ வந்து எல்லாம் சம்மரு கிளைமேட் சேஞ்சினால வாட்டர்லாம் மோஸ்ட்லி பார்க்க முடியாது. இப்போ கொஞ்சம் தூரம் போயிட்டுருக்கோம். தம்பி வாய் சொல்கிறோம் தம்பி. நாங்கள் 3 பேர் தான் போயிட்டுருக்கோம். கெடா கொண்டு வந்து சைடு போயிட்டாங்க. உங்களுக்கு என்ன கெடாவே காமிக்கிறாங்க போயிட்டு. இன்னும் தண்ணி எவ்வளோ இங்கே இருக்குமாண்ணா? பக்கமாண்ணா?
இன்னும் ஒரு 10 நிமிஷம் போயிடலாம். இந்த கவையில் தண்ணி இருக்கும்.
நீங்களாம் இங்கே வேலை செய்யணும் தானே?
இங்கே தான் எஸ்டேட்டு வேலை செஞ்சோம். ஏலக்காய்
இந்த எஸ்டேட்டை பற்றி சொல்லுங்கள் ரெண்டு வார்த்தை. அந்த இடங்கள்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு.
இதெல்லாம் ஒரு காலத்தில் அப்படியே அப்போ ஒரு 10-400 பேர் வேலை செஞ்ச இடம் இதெல்லாம்.
ஆ ஆ
இப்போல்லாம் ஆளுங்கெல்லாம் அங்கங்கே போயிட்டாங்க. தான் இதெல்லாம் சோலை ஆகி போச்சு. இதுக்கு மேலே காப்பி காடு, இது ஏலக்காடு.
ஆமாம்,
இது இந்த இடத்துக்கு பேர் வந்து 80 80.
80.
அங்கிட்டு போனால் 6ஆம் நம்பரு.
ம்.
இப்போல்லாம்
அதாவது ஒவ்வொரு காட்டுக்கும் ஒவ்வொரு நம்பர் இருக்கும்.
ஆமாம், இப்போ இதில் இப்போ புலி யானை எல்லாமே வந்துருச்சு இங்கெல்லாம்.
ஆமாம் ஆமாம்.
இப்போல்லாம் மக்கள் தனியெல்லாம் வர முடியாது.
எப்பயாச்சும் இந்த மாதிரி திருவிழா நடக்கும்போது இந்த மாதிரி டைம் மட்டும் தான் இங்கே வர முடியும்.
இப்போ நம்ம தண்ணி எடுக்க போதே பயந்து பயந்து தான் போயிட்டு இருக்கோம், ஏதாவது வந்துருமோ அப்படின்ட்டு.
ஆமாம் ஆமாம். எப்படி இருக்குது பாருங்க, காமிக்கிறேன் பாருங்க.
சரியான பிளேஸ்.
எப்படி இருக்குது பார்த்தீங்களா வந்த இடம். ஏன்னா தனியாக வரவே முடியாதுங்க. ஃபுல்லாக ஏலக்காடு தான், வேலை செய்கிற இடம் தான்.
ஆனால் என்ன இப்போ காடு மண்டிடுச்சு.
ஆமாம், இந்த சைடு காப்பி காடு.
இந்த தண்ணி இருந்துச்சு, தண்ணி இருங்க, அப்படியே இருங்க, பார்த்து.
ஆ
இல்லை கொஞ்சம் இருந்தால் போதும். இந்த இருக்கு தண்ணி,
ஓடு தானே?
தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு.
ஆ
அங்கே போனால் எடுக்கலாம். இதில் வருது தண்ணி, பார்த்து வரட்டா?
பாருங்க பாருங்க, தண்ணி பாருங்க. தண்ணி எல்லாத்துலேயும் ஓடும். தண்ணி எடுக்க போயிட்டுருக்காரு. கொஞ்சம் கொஞ்சமாக வருதுல்ல,
இல்லை ஒரு ஏதாவது பாத்திரம் எடுத்து வந்துருந்தா ஆமாம்
மோண்டு மோண்டு ஊற்றிருக்கலாம். என்ன பண்ணுறது, கையில் தான் ஊற்றுற மாட்டுக்கு.
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
ஆ என்ன பாருங்க, அங்கே தண்ணி எடுக்கிறாரு.
அப்புறம் போகணும் இன்னும்.
ஆமாம், தூக்கிட்டு போனோம் அப்புறம்.
அதே நம்ப முடியாது, யானை எங்கே நிற்குதுன்னு தெரியாது.
Correct correct. ம் கேஸ் நான் சொன்னேன் இல்லைங்களா, அட்வென்ச்சரான ஒரு கிடா இருந்துன்னு இப்படி தான் இருக்கும். இப்போ வந்து ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காப்பி காடு, காஃபி. இப்போ சீசன் கிடையாது.
காப்பி
பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இதுக்குள்ளே தான் அப்படியே பூந்து போகிறோம். அண்ணன் தண்ணி தூக்கிட்டு வந்துட்டு இருக்காரு பேக் சைடு.
எல்லாம் போயிட்டாங்க, நம்ம மட்டும் தான் இப்போ லாஸ்ட்டாக போயிட்டுருக்கோம். நல்லா இருக்குங்க. அதாவது ஒரு வருஷத்தில் ஒரு நாள் எல்லா ஊர்லேயும் festival நடக்கும். பட் இந்த ஊரில் நடக்கும்போது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஏன்னா நம்ம பிளைன் சைடு இருக்கும்போது நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி ஸ்பாட் தேடி போவாங்க. பட் நம்மளுக்கு வந்து நம்ம ஊர்லேயே வருஷத்தில் ஒரு நாள் இந்த திருவிழா நடக்கிறது நிறைய பேருக்கு ஹாப்பி. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு 3 நாள் ஒரு பீஸ்ஃபுல்லாக ஃபேமிலியோ வந்துட்டு ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகிறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபீலாக இருக்கும். அது இந்த மாதிரி இடத்துக்குலாம் சான்ஸே கிடையாது. ஸோ அதில் வந்து நாங்கள் வந்து ரொம்பவே லக்கிங்க வந்துச்சு கோயில்.
இது இந்த 10-400 பேர் கூடுவாங்க இந்த கடை வெட்டுக்கு. இப்போ இந்த காடுனால எல்லாம் கொஞ்சம் பேர் வரல.
ஆமாம் ஆமாம்
இல்லைன்னா ஒரு 10-400 பேர். இப்போ கீழே விருந்துக்கு 400 பேர்லாம் வந்துருவாங்க.
ஆமாம் ஆமாம் கரெக்டுங்க.
என்ன யானையா
ஏன்னா
விட்டுட்டீங்களா? எங்க போச்சு?
கைஸ் கோழி வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்தேன் இல்லைங்களா வெட்டுறதுக்கு, அதில் ஒரு கோழி வந்து பறந்து போச்சு, அதை பிடிக்க போயிட்டு.
அப்படியே வாங்க, அந்த வழியில வாங்க, அந்த சைடு.
அண்ணா லாங்காக போடணா இப்படி போ,
அண்ணா நாராயணா, அந்த மரத்துக்கு பின்னாடி, இந்த மரத்துக்கு பின்னாடி போங்க, அங்க போறீங்க.
தனி ஒன்று ஆச்சு,
இந்த மரத்துக்கு பின்னாடி. அப்படி வாங்க.
எங்கேயா உட்காந்துருக்கும் அப்படியே.
ஆனா கையில கிடைச்சிச்சு. என்ன இது கையில கிடைச்சது மிஸ் ஆயிடுச்சு.
அது சுரேஷ்ணா, நீங்க சொல்ற மாதிரி தான் நம்ம கடையில் வளர்க்குற நாட்டுக்கோழி இருக்குங்களா, அதெல்லாம் சீக்கிரம் உட்காந்துரும்.
அது இது கிடைக்காது.
இது கிடைக்காது.
இது கோயிலுக்கு வர்றது பவர் ஜாஸ்தி. ஆடு அப்படிதான் ஊம மாதிரி இருக்கும். ஆனா கோயிலுக்கு கொண்டு வர ஆடை நீங்க ஓட்டி விட்டு பாருங்க, பவர் ஜாஸ்தி. ஆனா சாமிக்குன்னு கொடுக்கறது வந்து அந்த கோயில் தலைவர் அது பவர் ஜாஸ்தி. ஆனா இதுக்குள்ள எங்கேயோ உட்கார்ந்து தான் இருக்குது குமார். எனக்கு
கைஸ் ஒரு கோழி மிஸ் ஆயிடுச்சுங்க, பறக்க விட்டாங்க கோழி. இந்த இடத்துல எங்கே தேடுறது? அதுவும் நாட்டுக்கோழி பறந்து போயிடும். அவ்வளோதான், எல்லாம் போயிட்டாங்க. கைஸ் நம்ம இவ்வளோ தூரம் நடந்து வந்தது அதை பற்றி முனீஸ்வரன் பார்க்கறது தான். அந்த மரம் தெரியுதுங்களா பார்த்தீங்களா, பெரிய மரம். ஸோ அது கீழே தான் பார்த்தீங்கன்னா முனீஸ்வரன். ஸோ இங்கே தான் பார்த்தீங்கன்னா நம்ம கிடா வந்து பார்த்தீங்கன்னா பலி கொடுத்துட்டு அப்புறம் சாமி கும்பிட்டு அப்படியே போவோம். எவ்வளோ பெரிய மரம் இருக்குது பாருங்கள். காலகாலமாக பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து நம்ம வந்து இங்கே அதாவது பார்த்தீங்கன்னா முனீஸ்வரன் வணங்குறது. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம், அதாவது கொஞ்சம் காட்டுக்குள்ளே வரனால யாரும் ஃபேமிலியெலாம் வரமாட்டாங்க. நம்ம வந்து கெடா வெட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊரில் எல்லாமே வருவாங்க. நல்லா கிராண்டாக நடக்கும். எப்படி இருக்குது பாருங்க இந்த இடம். இந்த இடம் பார்க்குறக்கே பயங்கர நேச்சுரலாக இருக்கும். ஸோ அதனால தான் உங்களுக்கு சொன்னேன் ஒரு அட்வென்ச்சரான ஒரு கெடா வெட்டு விருந்துன்னு. எப்படி இருக்குது பாருங்கள் ஃபுல்லாக.
இந்த கத்தி
ம்.
அதையும் கொண்டு வாங்க. எல்லாம் ஒன்றா நிறுத்துங்க. பூ இல்லை.
இருக்கேன் நம்புறியாடா? நம்புறியா? என் மேல எந்த குறையும் இல்ல. இந்த இதுல எந்த குறையும் நான் வைக்க மாட்டேன். என்னை தேடி வந்தா யாருக்கும் எந்த குறையும் வைக்க மாட்டேன்டா. வாடா, ஏன்டா ஒதுங்கி நிக்கிற? முன்னாடி வந்துடுடா. எந்த குறையும் வைக்க மாட்டேன். பயந்து நின்று போவாத. இங்க எந்த குறையும் இல்லடா. உன் மேல ஒரு சின்ன குறை வச்ச அதை நான் போய் கீழே வந்து போய் தந்து போறேன்டா. யாருக்கும் எந்த குறையும் வைக்க மாட்டேன்டா. எட்டாம் நாள் உன் மனசுல இந்த வாசல்ல வந்து வேண்டிட்டு போ. அடுத்த வருஷத்துக்குள்ள அந்த குறையை தீர்த்து தர வேண்டும். பயப்படாது.
இந்த அசோகன் நான் முன்னுக்கு போக சொல்றேன்.
நீ போ போ. ஏன்டா யானை வந்து பயப்படுறியா? நான் அடுத்த கடை எடுக்கணும், நீ போயிட்டு வா. கேஸ் அவ்வளோதாங்க, அப்படியே கிளம்பியாச்சு. அதாவது முனீஸ்வரன் கோயிலுங்க. நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம சொன்னேன் இல்லைங்களா, நம்ம ஊரில் 4 பக்கம் பார்த்திங்கன்னா முனீஸ்வரன் காவல் தெய்வமாக இருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா முனீஸ்வரனுக்கு நம்ம வந்து கெடா வெட்டி சாமி கும்பிட்டு அப்படியே போயிட்டுருக்கோம். ஸோ நம்ம ஊர் மக்கள்லாம் வந்துட்டு இருக்காங்க.
30 வருஷம் ஆச்சு இந்த ஊருக்கு வந்துட்டு. வருஷம் வருஷம் இப்படி தான் எங்கள் திருவிழா நடத்துறதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்துட்டு நாங்கள் முனீஸ்வரன் சாமியை நினச்சி நாங்கள் பூஜை பண்ணுவோம். கெடா வெட்டு, கோழி இந்த மாதிரி பூஜை கொடுத்துட்டு காவு கொடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு நாங்கள் திருவிழா கொண்டாடுவோம். வருஷம் வருஷம் எங்களுக்கு இப்படி தான் நாங்கள் நடந்துகிட்ருக்கு.
எஸ், ஒரு அதாவது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான விஷயங்க. அதாவது நம்ம இந்த அதாவது நம்ம பிளைன் சைடு ஒரு மாதிரி இருக்கும், நம்ம ஹில் ஸ்டேஷன் நீலகிரிஸில் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான விஷயம் நடக்கும், ஒரு நல்லாயிருக்கும்.
நம்ம கையில் விட்டுருவோம், அவங்க நம்ம தள்ளிட்டு போயிடுவாங்க.
அவ்வளோதாங்க, அப்படியே கிளம்பியாச்செல்லாம். கீழேயும் பார்த்திங்கன்னா கெடா நம்ம வெட்டுவாங்க. உங்களுக்கு அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் கெடா வெட்டு விருந்தில், அது அட்வென்ச்சரான கெடா வெட்டு விருந்தில் என்னென்ன விஷயம் நடக்குதுன்னு சொல்லிட்டு நான் அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன்.
நீ
கேஸ் கெடா வெட்டியாச்சுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உரிச்சிட்டு இருக்காங்க. உரிக்கிற வேலை தான், உரிச்சு அதுக்கப்புறம் கட் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாம் சின்ன சின்ன வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அதாவது பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் நடக்கக்கூடிய எந்த ஒரு கெடா வெட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும், பயங்கர அட்வென்ச்சராக இருக்கும். இந்த பிளேஸை பார்த்தீங்கன்னா பயங்கர அட்வென்ச்சராக இருக்கும். ஆள் ஆளுக்கு பார்த்திங்கன்னா பயங்கர வேலை நடந்துட்டு இருக்கும். பட் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்யாமல் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். பட் என்ன பண்ணுறதுங்க, இதெல்லாம் ஒரு மெமரிஸு. பட் கொஞ்சம் கொஞ்சம் வேலை அப்படியே நம்ம செஞ்சுட்டு அப்படியே வீடியோ எடுக்க போகிறோம். தண்ணிலாம் பாருங்கள், அப்படியே ஃப்ரெஷ் வாட்டர். நம்ம ஊரில் ஹில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மிஸ்ட்டு மூடி இருக்குது. இல்லைன்னா அந்த ஹில்ஸ்லாம் சூப்பராக தெரியும். வாட்டர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பேசுவோம். தண்ணி பார்த்தீங்களா, அவ்வளோ ஃப்ரெஷ் வாட்டர் பாருங்க.
ஏ இன்னொரு தார் போட்டு விட்டாங்க.
Guys, அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் கெடா விட்டு பயங்கரமாக போயிட்டு இருக்கு. எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சைடு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம ஊர் மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் உரிச்சிட்டு இருக்காங்க. ஹலோ ராய் சொல்லுங்க. இதாங்க, அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வில்லேஜில் நினச்சி வச்சுக்கோங்களேன், நம்ம கெடா வெட்டாக இருக்கட்டும், எந்த ஒரு விசேஷமாக இருக்கட்டும், எல்லாமே ஊர் மக்கள்லாம் சேர்ந்து நல்லா சிறப்பாக நடக்கும். கேஸ் குடல் பார்த்தீங்கன்னா அப்படியே சூப்பராக க்ளீன் பண்ணிருக்காங்க பாருங்க. தண்ணி நல்லா ஃபோர்ஸாக வருது. நான் பேசுறது கேட்காம தெரியல. நல்லா அழகாக பார்த்தீங்கன்னா அந்த ஃபோர்ஸ் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த குடல் வைக்கும் போது சூப்பராக பார்த்தீங்கன்னா அது க்ளீன் ஆகுது.
ஏய் பாத்து என்ன தலையெல்லாம் சுடல.
பார்த்து
தலை சுடு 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 சுடு. இது குச்சி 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 இது குச்சி குச்சிக்கலாம்.
ஒரு குச்சி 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 குச்சி.
ஏன்டா குச்சி எடுத்து சொல்றதுக்கு அவனே சுட்டுக்குவானே. குச்சி எடுக்கிறவனே.
தள்ளி திருப்பி வந்தா
கேஸ் சிக்கன்லாம் கட் பண்ணியாச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடை, அதாவது குழம்பு வைக்கிறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா காய்கறி, அதை வெங்காயம், தக்காளி எல்லாம் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சமைக்க வேண்டியதான். சமைச்சு அப்படியே சாப்பிட வேண்டியதாங்க, அவ்வளோதாங்க. ஸோ டைம் பார்த்தீங்கன்னா இப்போயே பார்த்தீங்கன்னா ஒரு 1:30 மணி பக்கம் ஆயிடுச்சு. ஓகே கேஸ், நான் அடுத்தது கண்டினியூ பண்ணுறேன். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வேலைகள் இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னு முடிஞ்ச அளவுக்கு காமிக்கிறேன். இல்லைன்னா கடைசியாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கடையில் ரெடி ஆனதுக்கப்புறம் எல்லாம் சாப்பிட்றதுக்கப்புறம் நம்மளும் சாப்பிடும்போது வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். பட் வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிடா விருந்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நம்ம வந்து வந்தது கிடையாது. நம்ம வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு வந்திருக்கோம். பட் வேறு லெவலில் இருக்கும். ஸோ நம்ம ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு கிடா விருந்து கொஞ்சம் அட்வென்ச்சராக நடக்கும். ஸோ அதை அப்படியே பாருங்கள்.
கொஞ்சம் கூட மேல தூக்கி.
மதி.
தெட்ல தெட்ல.
அதான் நான் சென்டர்ல ஊற்றி கரெக்டாக.
Hello guys, நம்ம வந்து பார்த்திங்கன்னா கெடாவட்டோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோங்க. அதாவது நம்ம ஊரில் நடந்த இந்த கெடா வெட்டு திருவிழாக்கு முன்னாடி வைப்பாங்க. ஸோ நம்ம ஊரில், அதாவது எல்லா ஊர்லேயும் கெடா வெட்டு நடக்கும். பட் நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய கிளைமேட், இங்கே இருக்கக்கூடிய அட்மாஸ்பியர். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கடா வெட்டுறதே பார்த்திங்கன்னா நம்ம வந்து காட்டுக்குள்ளே வந்து முனீஸ்வரன் கோயில் இருக்கும். அங்கே போயிட்டு தான் நம்ம வந்து சாமிக்கு வந்து காணிக்கை செலுத்திட்டு அதுக்கப்புறம் தான் கொண்டு வந்து சாமிப்போம். இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுக்கு கமெண்ட்ஸ் என்ன, ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கெடா வெட்டோ ஒரு என்னன்னா இருந்தாலும் சரி, அதாவது அன்னதானம் கோயில் வந்து சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாழையில விரித்து மக்களோட மக்களாக சாப்பிடும்போது, மக்களுக்கு சர்வீஸ் நம்ம வந்து சப்ளை பண்ணிட்டு நம்ம வந்து சாப்பிடும்போது அதோட ஃபீலே வேறு லெவலில் இருக்கும். ஸோ கடைசி பந்தியில் உட்காந்துருக்கோம், இப்படி சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
சாப்பிடு.
நல்லா இருக்கும், சூப்பராக இருந்துச்சு. நிறைய பேர் வந்திருப்பாங்க. ஸோ நம்ம வந்து இடையில வந்து நிறைய சின்ன சின்ன கிளிப்லாம் எடுக்க முடியல, நம்ம வந்து வேலை இங்கேயே இருந்துச்சு. ஸோ ஃபைனலாக முடிச்சிட்டோம். ஓகே, நம்ம அப்படியே சாப்பிட்டு அதுக்கப்புறம் போவோம். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு என்ன கமெண்ட்ஸ் இருந்தால் மறக்காம கமெண்ட்லாம் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay yes, tata bye. அதாவது நம்ம வந்து மட்டன் குழம்பை பொறுத்த வரைக்கும், அதாவது கெடா வெட்டில் கிடைக்கக்கூடிய இந்த மட்டன் கிரேவி வேறு லெவலில் இருக்கும், அல்டிமேட்டாக இருக்குங்க. சிக்கன்லாம் வச்சு அப்படியே பாருங்கள்,
ஏய் தண்ணி குடுறா. டேய் டம்ளர்ல தண்ணி குடுறா இவங்களுக்கு. ஏ மோனிஷ் டம்ளர் பாரு அங்க இருக்கு.
அருமையாக இருக்குங்க. ஓகே கேஸ், டாடா பை.
மோனிஷ்.